நான் இன்னைக்கு உங்களுக்கு எதை பற்றி பேச போகிறேன்டா, என்னோடய யூடியூப் சேனல் பற்றி தான். நான் எப்படி யூடியூப் சேனல் ஆரம்பித்து எப்படி ரன் பண்ணேன், எவ்வளோ சம்பளம் வாங்கினேன், எப்படி வாங்கினேன் அப்படின்றத பற்றி தான் உங்களுக்கு நான் இன்றைக்கி விவரமாக விரிவாக்கமாக சொல்ல போகிறேன். என்னண்டாங்க மக்களே, அதாவது ஒரு விஷயத்தில் இறங்குறப்ப நம்ம என்ன நினைக்கணும்டா, நிறைய சம்பாரிச்சிடணும், நிறைய வந்து இப்படி இப்படி பண்ணணும், அப்படி இப்படின்னு பண்ணணும்னு ஐடியா பண்ணி ஒரு இதில் இறங்கினோம்டா அதில் நிறைய வந்து நம்ம தடுக்கி விழுந்துருவோம். அப்படி தடுக்கி விழுந்துட்டோம்டா மனசு ரொம்ப வருத்தமாக இருக்கும். ஏன்டா அதற்கான முயற்சிகள் ரொம்ப எடுத்திருப்போம். இப்போ ஒரு குக்கிங் சேனல்னு வச்சுக்கோங்களேன், குக்கிங் சேனல் போடுறப்ப அதுக்கான சமையல் அது பூரா நிறைய வாங்கணும், அதை எடிட் பண்ணணும், அப்படி நிறைய நிறைய விஷயம் இருக்கான். எடிட்டிங்னா முதல்ல என்னன்னே எனக்கு முதல்ல தெரியாது. இதுதான் உண்மை. நான் வந்து ஒரே மாதிரி, அதாவது யூடியூப்பில் சில இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க பார்த்துக்குங்க, 4000 வாட்ச் அவர் வாங்கணுமா, 4000 என்னன்னு தெரில, அது ஒழுங்காக விவரமாக தெரில, என்ன விவரம் தெரியாத பேசி பிரயோசனம் கிடையாது. என்னென்னமோ பண்ணணுமா, அதில் நிறையா இது கொடுத்துருந்தாங்க. யூடியூப்பை பார்த்து பார்த்து என் மகன் இதெல்லாம் பண்ணணுமா இதெல்லாம் பண்ணணுமான்னு சொல்லி கொடுப்பேன். நான் அதுபடி என்ன செய்வேன், பேச மட்டும் தான் செய்வேன். அதில் அப்லோட் பண்ணுறது எப்படின்னு கூட எனக்கு தெரியாது. என் மகன் தான் அதை அப்லோட் பண்ணி விடுவேன். அதுக்கப்புறம் என் கொழுந்தை ஒருத்தன் இருந்தேன். அவன் வந்து என் தங்கச்சி மகன், தங்கச்சி புருஷன், பேர் இளவரசன். அவன் வந்து மானிட்டேஷன் இதுகெல்லாம் பண்ணுறதுக்கு ஈஸியாக எனக்கு மானிட்டேஷன் ஆயிடுச்சு பார்த்துங்க. வெறும் 6 மாதத்தில் மானிட்டேஷன் ஆயிடுச்சு. 6 மாதத்துலேருந்து அங்கிட்டு ஒரு 6 மாதம் வரைக்கும் $100 ஏறுறதுக்கு நாளாச்சு பார்த்துக்கோங்க. ஏன்டா $100 ரீச் பண்ணாதான் நம்ம காசு வந்து மணி வந்து நம்ம அக்கௌண்ட்டில் ஏறுன்ட்டாங்க. $100னா ஒரு டாலர் 89 ரூபா எம்பிட்டோ சொல்கிறாங்க. $100னா இப்போ எம்பிட்டுன்னு கணக்கு பண்ணிக்கோங்க. அது ஏறுறதுக்கு ஒரு 6 மாதம் ஆயிடுச்சு பார்த்துக்கோங்க எனக்கு உண்மையிலேயே மொத மொத சம்பளத்துக்கு எடுக்கிறப்ப அப்படியே போய்கிட்டு இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அதோட என்ன செய்கிறது, நான் வந்து இதை இந்த வீடியோவுக்காக எதையாவது பண்ணணும், எதையாவது செய்யணும், எதையாவது ஒரு முயற்சி பண்ணி அதை வீடியோ எடுக்கணும் அப்படின்ட்டே பண்ண மாட்டேன். அதனால் வீடியோ ஓடுதோ ஓடலையோ கவலைப்பட மாட்டேன். இப்போ நம்ம ஒரு முயற்சியை வந்து இதுக்காக பண்ணி அதில் தோற்று போயிட்டோம்னா உண்மையிலேயே மனசு வருத்தமாக இருக்கும். நம்ம இயற்கையாகவே நடக்கிறத ஒன்றை விஷயத்தை எடுத்து போட்டு அது ஓடலைன்னா என்னப்ப, சோறு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம், சாப்பிட்டதை எடுத்து போட்டோம், ஓடுனா ஓடுது ஓடலைன்னா போகுது அப்படின்ற மாதிரி மனநிலை எனக்கு இருந்துச்சு. அப்படிதான் நான் வந்து நாத்தனாமா கல்யாணம், நாத்தனாமாவுக்கு சீர் கொண்டு போனது இதெல்லாம் எடுத்து போட்டேன். ஆனால் வந்து என்னோடய பேச்சும் என்னை யதார்த்தமான அந்த வார்த்தைகள் வந்து மக்களுக்கு பிடிச்சி போச்சு. யதார்த்தம் தான் வந்து மனுஷனுக்கு ஒரு நிலையான ஒன்று. பாகங்களை ஒருத்தர் கூட கமாண்ட் பண்ணியிருந்தார். அதாவது அரை குறையாக இதில் வந்து சீக்கிரம் சம்பாரிச்சிடணும்னு அரை குறையாக உடை உடைத்து தங்கள் அங்கங்களை காட்டி வீடியோ போடுபவர்களை பற்றி ஒரு பேச்சு பேசுங்கன்ட்டு. அதை பற்றி பேசுகிறதுக்கு நம்ம யூடியூப்புக்கு வர கிடையாது. ஏன்டா அவங்கவுங்க எண்ணத்தை பொறுத்தது, அவங்கவுங்க வாழ்க்கை சூழ்நிலையும் அவங்கவுங்க வளர்ந்த முறைகளை பொறுத்துதான் அவருடைய பேச்சுவார்த்தைகள் அவங்களுடைய நடவடிக்கைகளும் இருக்கும். அவங்கவுங்க வாழ்க்கையில் என்னென்ன நடக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாது. நம்ம வந்து ஒரு பார்வையாளராக அதை ரசித்து பார்க்குறோமா, இல்லை நம்மளுக்கு பிடிக்கலச்சா என்னம்மா அந்த பொம்பளை இப்படி அசிங்கமாக பேசிக்கிட்டு இருக்கு, அசிங்கமாக காட்டிக்கிட்டு இருக்குன்னு அதை போகிறோமான்றது நம்மளுடைய ரசனையை பொறுத்து தான். அதை நடிக்கிறவங்களை பற்றி நம்ம குறை சொல்கிறதுக்கு இங்கே வேலை இல்லை. நான் நல்லவன், மற்றவங்க பூராமே வந்து வேறு மாதிரியாக கொண்டுட்டு போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்டா ஒரு குடும்ப பாத்திரத்தில் நடிக்கும் பொழுது அந்த குடும்ப பாத்திரத்துக்கான கதாபாத்திரத்தை எடுத்து நடிக்கும்போது அதில் வந்து ரொம்ப கஷ்டம் தெரியாது, சாதாரணமாக இருக்கும். அதே இது ஒரு கிளாமரான ஒரு சீனில் நடிக்கணும் அப்படின்ற ஒரு பொண்ணுக்கு அதை நடிக்கிற இதை கொடுக்குறப்ப அந்த பொண்ணோட மனநிலையும் அதோடைய இதுவும் எப்படி இருக்குன்றது அங்கே நடிக்கிறவங்களுக்கு தான் அப்படி தெரியும். ஏன்டா இந்த யூடியூப்பில் நான் சும்மா சாதாரணமாக வீட்டில் நடக்கிற விஷயங்களை பேசுகிறதுக்கு எங்கள் சொந்த பந்தங்கள்லாம் என்ன இப்படி சாமநாதமாக இப்படி பேசிட்டு கிடக்கா, நம்ம சாதி சனத்தில் யாராவது இப்படி பேசுகிறாங்களா, எதுக்கு இப்படிலாம் சம்பாதிக்கணுமா, ஊர் பையன் ஏழு ஊர் கேள்வி கேட்குறேன், அசிங்க அசிங்கமாக திட்டிக்கிட்டு இருக்கேன் சில பேர் அப்படின்ட்டு நிறைய பேர் எங்கள் சொந்தக்காரவங்க என்னைய விசேஷங்க வீட்டுகளில் பார்த்து சத்தம் போடுவாங்க. அப்போ சாதாரணமாக வீட்டு விஷயங்கள் நடக்கிறதே போடுறப்பயே எனக்கு இவ்வளோ எதிர்ப்புகள் வருதுன்னா, அந்த மாதிரி வீடியோ போடுற பெண்களுக்கு எந்த மாதிரியான எதிர்ப்புகள் இருக்கும், இந்த சமுதாயத்தில் வாழும் பொழுது அவங்களுக்கு எவ்வளவு விதமான கஷ்டங்கள் இருக்கும் அப்படின்றத அவங்க இடத்துல இருந்து பார்த்தாத்தே நம்மளுக்கு தெரியும். வெளியில் இருக்கிற நம்மளுக்கு வந்து ஆஹா அசிங்க அசிங்கமாக பூச்சுன்னு பேசுகிறா, பாதி மார்பகத்தை காட்டுறா, பாதி இடுப்பை காட்டுறா, காட்டிட்டு ஈஸியாக லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாப்பா அப்படின்ற பேசுகிறவங்க நம்ம பேசிடலாம். ஆனால் அதனுடைய வழிகளும் அதனுடைய இதுகளும் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்றது அவங்களுக்கு தான் தெரியும். மன அழுத்தமும் அதிகமாக இருக்கும். ஏன்னு கேளுங்களேன், நம்மளுடைய சம்பாதிப்பு என்பது பணம் முக்கியமான ஒன்று. பணம்ன்றது எல்லா மனுஷனுக்கும் முக்கியமான ஒன்று. யாருக்குமே வந்து எனக்கு தேவையில்லை அப்படின்னு ஓடுறவங்க அந்த பூமியில் இருக்கவே மாட்டாங்க. ஆனால் அந்த பணத்தை எப்படி சம்பாதிக்கணுன்றது ரொம்ப முக்கியமான ஒரு இது நம்ம எடுக்கணும் இதை. ஏன்னு கேளுங்களேன், பணத்தை ஈஸியாக சம்பாரிச்சிடணும் அப்படின்ட்டு இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடுறப்ப மன அழுத்தத்துக்கு அதிகமாக ஆளாகுவாங்க. ஏன்டா அவங்க நிறைய பேரை சந்திக்க வேண்டியது இருக்கும், நிறைய பேரை வந்து பார்க்க வேண்டியது இருக்கும், நிறையா வந்து மிரட்டல்கள் இருக்கும். அப்படி பல விதத்தில் அவங்க பிரச்சனைகள் இருப்பாங்க. அவங்க வந்து காசு பணம் ஏசி கட்டிலில் பெரிய மெத்தை பெரிய பெரிய சோபா இதெல்லாம் வாங்கி போட்டிருக்காங்க, பெரிய வீட்டில் குடியிருக்காங்கன்ற பார்க்குற பார்வையாளர்களுக்கு நம்ம பார்க்குறவங்களுக்கு மட்டும் அது மட்டும்தான் தெரியும். ஆனால் அவங்க உள்ளக்குள்ளே இருக்கிற கஷ்டங்களும் கவலைகளும் உங்களுக்கு யாருக்கும் அதை வெளிப்படுத்த மாட்டாங்க, அதனால் தெரியாது. அதனால் அந்த மாதிரி ஒரு செயல்களில் ஈடுபட்டு நம்ம சீக்கிரமாகவே என்ன பண்ணணும், நம்ம சீக்கிரமாகவே பணத்தை சம்பாதிக்கிறோன்ற எண்ணத்தை மட்டும் எந்த பொம்பளையுமே உருவாக்கிக்கிற கூடாது. அப்படி உருவாக்கிக்கிட்டால் அவங்கவுங்க வாழ்க்கை சூழ்நிலையை அதை கடந்து செல்வோம் என்று நினைப்பவர் மட்டுமே அப்படி எடுத்துக்கிறலாமுங்க. நான் அப்படி கிடையாது. நான் வந்து சாதாரணமாக சோறு சமைச்சோமா, மருமகளை பார்த்தோமா, மாமியாவை பார்த்தோமா, மாமியா வீட்டில் எனக்கு இப்படி சண்டைங்க, உங்கள் வீட்டில் இப்படி இருங்கங்க அப்படின்ட்டு சாதாரணமாக வீட்டுகளில் நடக்கிறத பேசுகிறதுனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. சில சில இதுகளில் வந்து என் நாத்தனார் மாமியாவை பற்றி பேசையில் எதுக்கு நம்ம குடும்ப விஷயத்தெல்லாம் இப்படி ஊருக்கே சொல்லணுமா அப்படின்ட்டு சில சங்கட்டங்களை நான் அனுபவிச்சிருக்கேன். அது இல்லைன்னு சொல்ல கிடையாது. அது வந்து சின்ன சின்னது தான், அது வந்து பெரிய விஷயமா நான் எடுத்துக்கிற மாட்டேன். நாளைக்கு நம்ம நல்லா இருந்தாண்டா அதெல்லாம் மறந்துட்டு நம்ம சொந்தங்கள் நம்மளோட கை கோர்த்துறோம். அப்படித்தான் 1,00,000 சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கப்புறம் தான் இந்த சில்வர் பட்டன் வந்து எனக்கு கிடச்சிருக்கு பார்த்துக்கங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு காரணம், முக்கிய காரணம் வந்து என் குழந்தைன்னு தான் சொல்லுவேன். என் குழந்தை இளவரசனை தான் சொல்லுவேன். அவனுக்கு இப்போ எனக்கும் வந்து ஒரு சின்ன பிரச்சனை. அதாவது எப்படின்னா, என்ன சொல்கிறதுன்னா, எனக்கும் அவனுக்கும் ஒரு தகராறு. அது என்ன எதென்று விவரமாக சொல்ல விரும்பலை. அது எல்லாத்தையுமே எனக்கு மானிட்டேஷன் பண்ணி கொடுத்ததுலேருந்து எல்லாத்தையுமே பண்ணி கொடுத்தாப்புல. இந்த இதை ப்ளே பட்டனுக்கு, இந்த பட்டனுக்கு அப்ளை கொடுத்தது தான் என் கொழுந்தன். ஆனால் என்னண்டா, இடையில வந்து சண்டையாகி போனதுனால முடியாது, நான் பண்ணி தர முடியாதுன்ட்டாப்புல. அதுக்கப்புறம் என்ன செய்யறதுன்னு தெரியல. ச்சே, பதியாமல் இருந்தால் கூட சரி போயிட்டு போகுது, நம்மளுக்கு என்னப்பா அங்கீகாரம் கொடுக்கலேண்டா என்ன, நம்ம வாட்டுக்கு சம்பாரிச்சோம்டா சரி தாண்டி இருந்தேன். ஆனால் பதிஞ்சு பாதியிலே போயிருச்சுன்னா அது வேஸ்ட்டாக போயிருமே அப்படின்னு யோசனை பண்ணி என்ன பண்ணுறதுனே தெரியல. என் நாத்தனார்ட்ட சொல்லி சங்கடப்பட்டேன். என் நாத்தனார் ஆசியான்னு ஒரு அக்கா இருக்காங்க, அவங்க பழக்கம், அவங்ககிட்ட கேட்டு பார்க்குறேன். அவங்க மகன் கம்ப்யூட்டரில் இருக்கிறதா சொன்னாங்கன்னு கேட்டாங்க. அப்படியே ஒரு தம்பி ஆசித்துன்னு ஒரு தம்பியை பிடிச்சி அந்த தம்பி கம்ப்யூட்டர் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கு. நான் போய் கேட்டேன், அதை ஈஸியாக பதிஞ்சு கொடுத்துருக்காண்டு எதுவும் காசு பணம்லாம் வாங்காமல் எனக்கு பதிஞ்சு கொடுத்தாப்புல. அதுக்கப்புறம் வந்துருச்சுங்க இந்த சில்வர் பட்டன். இந்த சில்வர் பட்டன் வந்ததில் ரொம்ப சந்தோஷம். எனக்கே இது ஆச்சரியமாக இருந்துச்சு. என் பிள்ளைங்க ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சுங்க. நான் பெத்த சின்ன வண்டுக ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சுங்க. இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான். இந்த மாதிரி தான் வந்து முயற்சி பண்ணி பெண்கள் வந்து ஒன்று ஒன்று முயற்சி பண்ணணும். யூடியூப்பில் தான் முயற்சி பண்ணணும்னு சொல்ல வரல. எல்லாத்துலேயுமே வாழ்க்கையில் எல்லாத்துலேயுமே முயற்சியை மட்டும் விடவே கூடாது. நிறைய தடங்கல் வந்தால் கூட நம்ம முயற்சியை விடாமல் அதுலேருந்து அப்படியே முன்னேறி போயிட்டே இருக்கணும் பார்த்துக்கோங்க. அப்படித்தான் போனேன். நல்லபடியாக வந்து மொத மொத சம்பளம் வந்து எனக்கு 9200 ரூவா வாங்கினேன். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், பொய்யெல்லாம் கிடையாது. இதுதான் மொத சம்பளம். ரெண்டாவது மூணாவது சம்பளம் எவ்வளோ வாங்கினன்றதை விவரத்தை சொல்ல மாட்டேன். சொல்ல அது தொழில் தர்மமாகாது. ஏன்னு கேளுங்க, தொழிலுக்குன்னு ஒரு தர்மம் இருக்குது, எல்லா விஷயத்தையும் சொல்லக்கூடாது. தாடி அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதனால் அதை மட்டும் சொல்லலை, சரிங்களா? என்னை எதுவும் நினச்சிக்கிறாதீங்க சொல்லலைன்ட்டு. என்னண்டா எல்லா விவரத்தையும் சொல்ல முடியாதுங்க, அப்படி சொல்லக்கூடாது. அதுவும் ஒரு ரூல்ஸ் தான், சரிங்களா? லைக் பண்ணுங்கள். எல்லா மக்களும் நல்லபடியாக இருங்க. என்னோட சந்தோஷத்தில் பங்கெடுத்துக்கிட்ட அனைவருக்கும் நன்றி. லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி லைக் பண்ணி என்னை மாதிரி, அதாவது அங்கங்களை காட்டி அசிங்கமான வார்த்தைகளில் பேசி மற்றவர்களை மயக்கி இந்த யூடியூப்பில் ரொம்ப நாளைக்கு கைவசம் வச்சுருக்க முடியாது. அப்புறம் பாருங்களேன், அவங்கள கண்டுக்கிறவே மாட்டாங்க. அடுத்தடுத்து யார் காட்டுவா, அடுத்தடுத்து யார் இந்த மாதிரியான பேச்சுகளை பேசுவான்னு பார்க்க போயிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி நல்ல விஷயங்களை பண்ணுறவங்களை வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்ககிட்ட சலிச்சு போகிறதுக்கு எதுவுமே இருக்காது, சலிப்புத்தன்மை என்பதே இருக்காது. அதனால் அவங்க வீடியோ தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கும். அதுதான் உண்மை. அதை எல்லாரும் மனசில் வச்சுக்கிட்டு இதே மாதிரி ரன் பண்ணுறதுக்கு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என் பேர் என்ன, என் பேர் என்னன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் இந்த சேனலுக்காக எங்கள் பெரியம்மா ஒன்று வந்துருந்துச்சு எங்கள் வீட்டுக்கு. அதில் வந்து பேர் என்னன்னு கேட்டு, எவன்டா அது பேரை கேட்குறது அப்படின்னு கேட்டுச்சு. அப்போ வந்து நான் எங்கள் பெரியம்மா பேரை முனியம்மான்னு சொல்லி வச்சுட்டேன். அதனோட என் பேர் முனியம்மான்டே ஃபேமஸ் ஆகி போச்சு. என் உண்மையான பேர் பானுமதி. என் பேர் இதுதான் என் பேர். என் பானுமதின்ற இந்த பேரையும் இந்த முனியம்மான்ற இந்த பேரும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னை பிடிச்ச விவரம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நன்றி மக்களே, ரொம்ப நன்றி, நன்றி. உங்கள் சார்பாக இந்த பரிசை கிடைத்ததற்கு நன்றி, மிக்க மகிழ்ச்சி.